நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் தந்தைமார்கள் ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் அந்த வரிசையில் மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உள்ள சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம் ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியும் பண வரவும் உண்டாக வேண்டும் என்று நான் உள்ள இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் மகரம் ராசி உத்திராடம் இரண்டு மற்றும் மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டு பாதங்கள்